Aathi View சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக நாங்கள் பார்க்கிற விடயம் வந்து
அனுரகுமார திசாநாயக்கவோடு போய் உங்களுடைய அரசியலை செய்வீர்களா அல்லது நீங்கள் தனி அரசியலை செய்வீர்களா என்று. எங்களுடைய அரசியல் இதுவரை காலமும் தேசியம் என்ற ஒரு கோட்பாட்டுகளிலிருந்து செய்யப்பட்ட அரசியல் என்றதால அரசியலுக்குரிய அங்கீகாரம் வந்து சரியாக கிடைக்கல. அதாவது வந்து நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் கழுதைகள் என்று சொல்லி வடக்கு கிழக்கு கழுதைகள் வந்து மேப்பில் இருக்குன்னு சொல்லி போடுகின்ற அளவுக்கு நாடே திறந்து என்னோட ஓடு நிற்கல நாங்கள் கழுதைகள் மாதிரி நிற்கிறோம் வந்து எங்களுடைய சகோதர இனமொழி பேசுகிற மக்கள் வந்து எங்களை கேலி கூத்தா பார்க்குற அளவுக்கு எங்களோட தமிழ் தமிழர்களுடைய பழைய அரசியல் தலைமைகள் எங்களை கொண்டே விட்டிருக்கிறார்கள். ஸோ அது பற்றியும் நீங்கள் சந்திக்கணும், சிந்திக்கணும். அதே நேரம் வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்க வந்து அடுத்த பொருள் பாராளுமன்ற தேர்தலில் வந்து அறுதி பெரும்பான்மை எடுக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. ஸோ அதால் வந்து அவர் யாழ்ப்பாணத்திலையுமே அவருடைய கண்டெஸ்டன்ஸ், அதாவது வந்து போட்டியாளர்களை நிறுத்தலாம். ஸோ அது சம்பந்தமாகவும் நாங்கள் பரிசீலித்து கொண்டிருக்கிறோம். அது சம்பந்தமாக பரிசீலித்து கொண்டிருக்கிற அதே நேரம் பஃப்ரா, அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கப்பூர் ஜனாதிபதி லீ குவான் you வந்து முதன் முதலாக உருவாக்கிய கட்சி வந்து பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி பிஏபி. அதுதான் வந்து கசையடி கூட கொடுத்திருக்கிறது. அதாவது வந்து நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட்ட குற்றம் செய்கிற சிறு குற்றம் செய்கிறவர்களுக்கு வந்து கசையடி கொடுக்கறதுக்கு கூட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்த லீ குவான் யூண்ட இதில் நான் படித்திருக்கிறேன். ஐயா அவரால் கொண்டு வந்து என்னோட புத்தகம் ஒன்று தந்தவர், வாசிங்க தம்பின்னு சொல்லி. அதில் சிங்களத்துலையும் தமிழ்லையும் இருக்குது. அவர் எழுதின புத்தகம் தான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரியல, சாவச்சேரி வைத்தியசாலையில் கொடுத்திருந்தவர். அன்றைக்கு நான் போய்க்கல, சாவச்சேரி வைத்தியசாலையிலேருந்து தந்தவர். அந்த புத்தகங்களை நான் வாசித்து கொண்டிருக்கிறேன். அதிலேருந்து நான் கவரப்பட்டதால் வந்து people action four fronts P A P என்றதை மாற்றி பிஏஎஃப்ன்றதை அதோட நாங்கள் அது ஒரு இதாக இருக்கணுன்றதுக்காண்டி டாக்டர் ராம் அர்ச்சுனா அதோட சொந்த people action party of doctor Ram Archchuna பஃப்ரான்றதை வந்து நாங்கள் வெகு விரைவில் ரெஜிஸ்டர் பண்ணுவோம். அதுக்குரிய மெம்பர்ஷிப் வந்து அதுக்குரிய ஜாப்புகள் எழுதப்பட்டு கொண்டிருக்குது. அதுக்கு அதனுடைய கலர் வந்து கொடியினுடைய கலர் வந்து கருப்பு பெரும்பான்மைத்தனமாகவும் சிவப்பாகவும் இருக்கும். கருப்பு எங்களுடைய கரும்புலிகளை வந்து ஞாபகப்படுத்தும். அதே நேரம் வந்து அவர்கள் வெடித்து சிதறுகிற போது அந்த தீப்பிழம்பு வந்து சிவப்பாக இருக்கும். வறுமை நிறம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஒரு சொட்டளவில் மஞ்சளும் வெள்ளையும் இருக்கும். வெள்ளை என்றது ஒரு வைத்தியனாக அதனுடைய வெள்ளையுடைய இருக்கும். பெரும்பாலான வந்து என்னுடைய லோகோவை பார்த்தீங்கன்னா தெரியும், பஃப்ரான்ற லோகோ வந்து நாங்கள் வெரி வெகு விரைவில் வெளியிடுவோம். ஸோ அதே நேரம் எங்களுடைய கட்சியில் வந்து மயூரன், அதாவது வந்து மயூரன் வந்து செயலாளராக இருப்பார். மக்கள் வந்து வந்து எங்களோட கட்சியில் கே கேட்கலாம். எங்களோட கட்சியில் வந்து எனக்கு தான் வயசு கூட வேணுமென்று இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ முப்பத்தெட்டு வயசு குறைந்த யாருமே எங்களோட கட்சியில் சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், எங்களோட ஜாயின் பண்ணலாம். என்னை தூட்டியவர்களோட ஃபேஸ்புக்கை வேறு பிளாக் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் ஜோதிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு விருப்பம் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் என்னோட ஜாயின் பண்ணலாம். இப்போ உங்களோட தகுதிகளுக்கு ஏற்ப உங்களுடைய வாக்கு பலங்களுக்கு ஏற்ப பாராளுமன்ற தேர்தலையும் அதே நேரங்களில் வந்து மாகாண சபை தேர்தலையும் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் உங்களை வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுவோம். சேம் டைம் என்னோட முக்கியமான விஷயம் வந்து எங்களுடைய எங்களுடைய கட்சியில் வந்து நாங்கள் பெண்களை இணைக்கிறதுக்கு முக்கியமாக யோசிச்சிருக்கிறோம்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா பிரதமர் இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் கூட பிரதமரை பெண்ணா பெண்ணாக இணைத்திருக்கிறார்கள். ஸோ பாராளுமன்றத்தில் வந்து வடக்கு கிழக்கில் இருந்து பெண்களுடைய அரைவாசி பெரும்பான்மையா அல்லது அதை விட கூடிய பெரும்பான்மையோ அதை விட சொட்டு குறைந்த பெரும்பான்மையோ இருக்கக்கூடிய மாதிரி எங்களுடைய அரசியல் கட்சியில் வந்து நாங்கள் அமைப்போம். அதே நேரம் எங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியா என்று கதைச்சாக்கள் கூட தோற்று போயிருக்கிறோம். அவர்களை நாங்கள் கூப்பிடுவோம், அவர்களும் வரலாம். ஒரு சட்டவாளராக இருந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு உதவியில் செய்யலாம். அதே நேரம் எங்களுடைய நான் இடையில வந்து எனக்காக உதவி செய்த தம்பி சாவச்சேரியிலிருந்து அவன் என்ன பேர் அஜித், அஜித்தை கூட நான் பேசியிருக்கிறேன் இடையில. ஸோ நாங்கள் அது அஜித்தாக இருக்கலாம், கிஷோருக்கும் அடித்த நான் கோல் ஆன்சர் பண்ணல, மயூரன் அன்னைக்கும் அடித்த நான் கோல் ஆன்சர் பண்ணல. ஸோ அவர்களையும் விரும்பினா அவர்களும் இணைஞ்சு கொள்ளலாம். சாவச்சேரியில் வந்து அவர்கள் வந்து என்னோட கட்சியோட இணைஞ்சு கொள்கிறேன்னு சொன்னால், பஃப்ராவோட இணைஞ்சு கொள்கிறேன்னால் பஃப்ராவோட இணைஞ்சு கொள்ளலாம், பீப்புள் ஆக்ஷன் ஃபார் ஃப்ரண்டோட இணைஞ்சு கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் இப்போ பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வந்து தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக கொண்ட, தெளிவாக சொல்கிறேன், கவு தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக கொண்ட ஒரு சிந்தனைக்குரிய அரசியலாக இருக்கும். இன உணர்வு அரசியலாக தூண்டிவிட்டு நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள் என்று கத்துவதன் மூலம் எங்களுடைய மக்களை திசை திருப்பலான்றதை இந்த முறை தேர்தல் தெளிவாக சொல்லியிருக்குது. எஸ், சப்போர்ட்டர்ஸுக்கு வந்து வந்து ஒரு நாளுமே வயசு இல்லை இருக்காது. அவர்கள் முக்கியமாக வந்து என்னுடைய அரசியலை எங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு வந்து அரசியல் தெரிந்த பழைய முதியோர், அதாவது வந்து முதியோர்னு சொல்கிற என்னோட சீனியர்ஸை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். உண்மையாகவே அரசியல் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு கத்துக்குட்டி தான் இல்லை என்று சொல்லல, பட் நாங்கள் மூளையை பாவிப்போம் என்று நினைக்கிறேன். அவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஜேவிபியை பார்த்தீங்கன்னா, என்பிபியை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் கூட அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து முழுக்க படித்தாக்களையும் தான் இறக்குவினோம். ஸோ நாங்களும் வந்து அதுக்கு ஈடு கொடுக்க விடக்கூடாது. ஸோ மயூரன் இறக்கி இருக்கேன், ஒரு இன்ஜினியர் இறக்கியிருக்கேன், ஐலண்ட் ரேங்கில் ஃபர்ஸ்ட். அதை விட தமிழனுக்கு என்னடா வேணும் ஒரு அடையாளம். சேம் டைம் நான் நிற்கிறேன், லோயர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், எஸ்எல்ஏஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், பேங்கர்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், ஈவன் ஃபேர் இனஃப் வந்து ஒரு ஒரு டீச்சர், ஓ அது அதாவது வந்து உங்களுக்கு S L Q level Sri Lankan standard level தெரியும். ஸோ ஒரு டீச்சர் கூட எங்களோட இணைஞ்சு கொள்ளலாம். ஸோ படித்தாங்கன்னு சொல்கிற அவை தான் அந்த பார் வைத்திருக்கிறார்களும் அல்லது வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக கொண்டு வந்த அரசியலுக்கு இருக்கிறார்களும் இல்லாமல் யாருமே இணைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்களே தீர்மானித்து கொள்ளுங்கோ, என்னோட வந்து கதைக்கலாம். நான் அங்கே எப்போவுமே I'm open book, உங்களுக்கு எப்போவுமே சொல்லிக்க நான் ஒரு ஓப்பன் புக். மற்றது எப்போவுமே நீங்கள் வந்து கதைக்கலாம். நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஏரியாவாக சாவச்சேரி, சாவச்சேரி என்றால் வலிகாமம், யாழ்ப்பாணம், வேலணை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அப்படி வந்து நாங்கள் எங்களுடைய கட்சிக்குரிய ஆதரவாளர்களையும் கட்சியின் இணைப்பாளர்களையும் அங்கண்ட தொகுதி இணைப்பாளர் எல்லாரையும் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். கன பேரை நாங்கள் இப்போ சூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணலாம். நீங்கள் ஜாயின் பண்ண வேணுமெண்டா இந்த இந்த வாட்ஸ்அப்லேயோ அல்லது என்னுடைய ஃபேஸ்புக் மெசஞ்சரில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். முக்கியமாக எங்களுடைய கட்சி வந்து ஏழைகளுக்கான கட்சிகளாக இருக்கும், பெண்களுக்கான கட்சிகளாக இருக்கும், வறுமை கோட்டு கீழே உட்பட்ட ஆட்கள் இந்த கட்சியில இருக்கும். நான் இப்போவோ சொல்லியிருக்கிறேன், நான் ஒரு அரசியல் கட்சியை சார்பில் வந்து யார் யார் எங்களுக்காண்டி உயிரை கொடுக்க தொடர்ந்தார்களோ அவர்களுக்குரிய சகல இடங்களும் வந்து இருக்கும். ஸோ என்னோட சில பேர் அந்த என்னுடைய வன்னிமைந்தன் அண்ணாவினுடைய இது என்ன சாமான் டிக்டாக் லைவில் வந்து கேட்டுக்கிறார்கள், பிரபாகரன் கூட படிக்கவில்லை, அப்போது நீங்கள் படிப்பவர்களை படிக்காதவர்களை இணைத்துக் கொள்ள மாட்டீர்கள் என்று. ஒரு நாளும் இல்லை. அப்படி படித்தவன் படிக்காதவன் என்ற அரசியல் செய்து வந்து மக்களை பிரிக்கிறது வந்து ஒன்று ரெண்டு பேர் இப்படி கதையில கதைச்சவொன்னே கேட்டவனை போய் பிடிக்கிறது அப்படி என்று இல்லை. இப்போ உங்களுக்கு கூட தெரியும், உங்களுடைய அம்மா அப்பா பேர் சொல்லியிருக்கணும் சின்ன படி படின்னு சொல்லி. ஸோ அதுக்குரிய காரணங்கள் வந்து உங்களுக்கு விளங்க வேணும். லைவ்ல இருக்கிறேன்னு தெரிஞ்சும் என்னுடைய தம்பி அடிச்சு கொண்டிருக்கிறார். ஸோ நாங்கள் அவரோட கதைக்கிறோம். அஜித் அடிச்சு கொண்டு நிற்குது, நான் கதைக்கிறோம். பொலிட்டிக்கல் ஆக்ஷன் பார்ட்டி அல்ல, இது வந்து பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி. நான் மக்கள் இயக்க முன்னணி, தமிழில் சொல்கிறேன்னு சொன்னால் மக்கள் இயக்க முன்னணி, பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி. இதில் மாறி என்று ரீநேம் பண்ணிட்டேன். கனதரம் ரீமே ரீநேம் பண்ணி கொண்டு வந்தபடியாக மாறி வந்துட்டுது. PAFRA people action party of doctor Ramanathan Archchuna. அதுக்குரிய பிரத்யேகமான ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் இருக்கிற குரூப்ஸ் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணிக்கொள்ளலாம். அதில் அட்மின்ஸ் இருக்கணும். சேம் டைம் வந்து குரூப் இருக்குது, அதில் நாங்கள் இன்ஃபர்மேஷன் போடுவோம். நாங்கள் வந்து ஒரு ஊழலற்ற அரச அர ஒரு அரச ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு அரசியல் செய்வோம். என்னோட சேர்ந்திருக்கிறார்கள் ஊழல் ஊழலான ஆட்கள்னு சொல்லி எனக்கு எனக்கு தெரிவிக்கப்படுற பட்சத்தில் கட்சியிலேருந்து நீக்கப்படுவினம். பெண்கள் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்லப்படுகிற பக்க பக்கத்தில் வந்து ஹஷினி டேனியல் thank you, நீங்கள் போய் நிற்கலாம் உங்களோட பழைய அரசியல்வாதிகளோட, ஒரு பிரச்சனையும் இல்லை. பெண்கள் சம்பந்தமாக நான் பெண்களை தான் போடணும்னு யோசிக்க ஹஷினி என்று ஒன்று வந்து கமெண்ட் பண்ணது. Thank you thank you. அதுதான் எங்களுடைய அதாவது இப்போ மயூரனை காட்டீர்கள். மயூரன் வந்து வெகு விரைவில் வருவார். நாங்கள் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படட்டும். நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் எங்களுடைய நிதிகளை சேர்க்க வேண்டியிருக்கும். அது சம்பந்தமாக நான் கதைக்க வேண்டியிருக்கும். நாங்கள் வந்து அடிப்படை நிதி தேவைகள் எங்களுக்கு இருக்குது. அதாவது வந்து எங்களுடைய கட்சி அமைக்கிறேன்னு சொன்னால் பிரச்சாரம் சம்பந்தமாகும். ஸோ யாராவது நீங்கள் நேரடியாக என்னுடைய பேரில் யாருமே காசு சேர்க்க முடியாது. நேரடியாக என்னுடன் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய நிதி பங்களிப்பை வழங்குறதா வழங்கலாம். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. அது கட்சியின் பேரில் யார் எவ்வளவு தந்திருக்கணும்னு சொல்லி அது போக முடியாது. அந்த காசை சேர்க்கறது நான் இல்லை. அதே நேரம் நான் என்னோட காணி இருக்குது, பெரிய விழாவில் முப்பத்தாறு பரப்பு காணி இருக்குது, அதையும் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். முப்பத்தாறு பரப்பு, அது நூறு வருஷம் உறுதியும் இருக்குது. யாராவது வேண்டுறா தரலாம். என்னுடைய கட்சிக்குரிய காசு சேர்க்கறதுக்கு எனக்கு இருந்த கடைசி சொத்து அதுதான். ஸோ நான் அதையும் விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன்.
கணவர் உதவி செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும், கணவர் உதவி செய்திருக்கணும். அந்த உதவியை நான் மறக்க மாட்டேன். எனக்காக போட் போட்ட மக்களை மறக்க மாட்டேன். இது வந்து ஒரு கஷ்டப்பட்ட எளியவர்களுடைய அரசியல் அரசியலாக இருக்கும். எனக்கு வந்து கஷ்டப்பட்ட ஆக்களோட போயிருந்து கதைச்சு அவங்களோட சாப்பாட்டை சாப்பிட்டு அவங்களோட வீட்டுக்குள்ளே போயிருக்க எல்லாம் ஆசை. என்னடா நான் வந்து இடமேந்து எல்லா கஷ்டமும் பட்டிருக்கிறேன். Thank you.